கர்மாவை பற்றி ரொம்ப பெரிய விஷயத்தை நம்ம யோசிக்கணும். மனிதனாக ஏன் பிறந்தோம் அப்படின்னு ஒரு கேள்வி முதல்ல வைங்க. ஏன்னா நாம் பிறக்கும்போது நம்மளோட பயணம் பண்ண ஏராளமான ஜீவராசிகள் உண்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மாடு இருக்குது, ஆடு, நம்ம செல்ல பிராணியாக நாய், இப்படி புழு பூச்சி அப்படின்னு ஏகப்பட்ட ஜீவராசிகள் இருக்குது. ஆனால் அவர்களுக்கெல்லாம் கர்மா கிடையாது. ஏன் மனிதனுக்கு மட்டும் கர்மா? இதை நம்ம முதல்ல சிந்திக்கணும். நம்ம இந்த பிறக்கும் போதே கர்மா நம்மளோட பிறக்குதா? பிறக்கும்போது கர்மா நம்மளோட வராது. ஆனால் பூர்வ ஜென்மத்தோடைய தொடர்பு கண்டிப்பாக நம்ம பிறக்கும்போது இருக்குது. நம்ம பிறந்ததுலேருந்து முதல் 16 வருஷங்கள் பூர்வ ஜென்மத்தோடைய பலனை அனுபவிக்கிறது தான் முதல் படி. பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்ன, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் அற்றுயம் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் அடுத்த பிறவியில் முதல் 16 வருஷத்தை நமக்கு இறைவன் உணர்த்துவார், கழிக்க மாட்டார், உணர்த்துவார். அதுக்கப்புறம் நீ வெளி உலகம்னா என்னன்னு அந்த 16 வயசுக்கு அப்புறம் தான், அதாவது நீங்கள் என்ன சொல்ல மேஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வயசு, எல்லாத்தையும் ஒரு வலைக்குள்ளாக இருந்து, ஒரு பெற்றவங்க வலையிலிருந்து வெளியேறுற வயசு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 16 வயசுக்கு அப்புறம் தான் கர்மாவோடைய பலனை நீங்கள் முழுமையாக உணர முடியும். அதான் நம்ம ஒரு பேச்சுவாக்கில் கூட சொல்லுவோம், எந்த ஜென்மத்தில் நம்ம பண்ண பாவமோ இந்த ஜென்மத்தில் நம்ம இப்படிலாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னு பேசுவோம் பார்த்தீங்களா? அந்த விஷயந்தான். இப்போ அந்த விஷயத்துலேருந்து தான் நம்ம இதை தொடங்க போகிறோம். அப்படின்னா மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய பூர்வ ஜென்மத்தோடு சேர்ந்து வருவது தான் கர்மா அப்படின்னு சொன்னால், பூர்வ ஜென்மத்தில் அவன் என்ன பண்ணான்றதை இப்போ நம்ம அதை சரி செய்ய முடியாது. ஆனால் இந்த ஜென்மம் நடக்கிற இந்த காலகட்டத்தில் அதை சரி செய்ய முடியும் அப்படின்னா, நீ நடந்து போகிற பாதையை நீ சரி செய்ய வேண்டும். அப்படி எப்படி சரி செய்வ அப்படின்னா, தேவைக்கு மீறிய பணம் முதல் வார்த்தையில் அதுதான் ஃபஸ்ட்டு. தேவைக்கு மீறி நீ சம்பாதிக்கிற அப்படின்னாவே அது கர்மாவை தொடுறதுக்கான முதல் படி. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 வேளை உணவு, தங்கிறதுக்கு வீடு, போக்குவரத்துக்கு வண்டி, இது இருந்தால் போதுமானது அப்படின்னா அதோடு தான் நம்ம வாழணும். அப்படி நீ அதை தாண்டி இன்னொரு லக்ஸரியான வாழ்க்கை நீ வாழணும்னு ஆசைப்பட்டால் அப்போ நீ கர்மாவை தொட்டுட்டேன்னு அர்த்தம். இது நீங்கள் உணர்ந்துடலாம். ஏங்க பணம் சம்பாரித்து நான் வச்சுக்கினா எப்படிங்க இது கர்மாவாக ஆகும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வியாக இருக்கும். ஆமாம், ஏன் அப்படின்னா நீங்கள் லக்ஸரியான வாழறதுக்கான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னால் அது இன்னொருத்தனுக்காக தேவைப்படுற ஒரு விஷயமாக இறைவன் படைத்திருப்பார். அவன் வாழ்கிற வாழ்க்கையை தான் நீ பிடுங்கி நீ வாழ்கிறதுன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், ஏங்க அவன்லாம் நல்லா இருக்கிறானுங்க, அதே ஜென்மத்தில் தாங்க நாமளும் பிறந்திருக்கோம், நான் படாத அவஸ்தைப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் இப்படிலாம் இருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஆனால் அவங்க நமக்கு பின்னாடி நம்ம இந்த கஷ்டத்தை அவங்க அனுபவிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். இது கர்மாவோட தொடர்பு. இன்றைக்கி பணக்காரனாக ஒருத்தன் இருக்கிறான், அவனை பார்த்து நீ பொறாமைப்படாத, ஏன்னா நீ ஒரு காலத்தில் அந்த நிலை இருந்து தான் இந்த நிலைக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். நாம் இப்போ எத்தனை பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ஆயிரம் பிறவிகளை கடந்து இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கோம்னு அர்த்தம். இப்போ பல ஆயிரம் பிறவினா என்ன? ஒரு ஒரு காலகட்டத்திலையும் பிறந்திருப்போம், வாழ்ந்திருப்போம். நன்மையை செய்தால் அடுத்த பிறவி அதுக்கான ஒரு நல்ல பலனாக இருக்கும். தீமையை செய்தால் அந்த பிறவியில் என்ன தீமையெல்லாம் நீ செஞ்சியோ அந்த பிறவி இப்போ அடுத்த வர பிறவியில் அந்த தீமைகளுக்கான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டும். இதுதான் விஷயம். இந்த கர்மாவில் ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளடக்கியிருக்கும். ஒரு ஆலமரம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விழுதுகள் இருக்கும். அந்த ஆலமரத்தில் அத்தனை விழுதுகள் எப்படி தொங்கிக்கிட்டு இருக்கோ அது மாதிரி கர்மாவும் தொங்கிட்டே இருக்கும். நமக்கு நம்ம போகிற பாதை சரியான பாதையாக இருக்கணும். அப்படி இந்த 16 வயசுக்குள்ளார ஒரு விஷயத்தை சொன்னோம், பூர்வ கர்மாவோட தொடர்பு, அந்த பாவத்தை அங்கே அனுபவிப்போம். 16 வயசுக்கு அப்புறம் உனக்கு புரிதல் வரும். இந்த புரிதல் வந்ததுக்கப்புறம் நீ எதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்னு உன்னோடக்குள்ளே இருக்கிற ஒரு ஆத்மா செயல்படும் சொல்லும். அந்த ஆத்மா சொல்லும், என்னன்னு சொல்லும், நீ இந்த மாதிரியான தான் விஷயத்துக்கு நீ செயல்படணும், இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லும்போது அதை தடுத்து நிறுத்துவதற்காக மனித ரூபத்தில் மனிதத்தினுடைய பொருட்களில் மூளைன்னு ஒன்று வச்சுருப்பார் இறைவன். ஏன்னா நீ எதையுமே புண்ணியம் செஞ்சுட்டா என்ன பண்ணணும், கடைசியாக இறைவன் சரணாகதியை அடையணும். அப்படி சரணாகதி அடையும் போது இறைவன் உன்னை ஆட்கொள்ளணும்னா அவர் காட்சி கொடுக்கணும். அப்போ இவன் பூலோகத்திலே திரிட்டணும்னு விடுறதுக்காக தான் இந்த கர்மாவுன்னு ஒன்று நம்ம கையில் கொடுத்து நம்மளை பாக்கெட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, திரிய விடுறாரு. அப்படின்னா நீ எந்தெந்த வேலையெல்லாம் செஞ்சாலும் அதுக்கான கர்மாவே உன்னோடு சேரும். நல்லதும் இருக்குது, கெட்டதாக இருக்குது. கெட்டதுக்கு முதல்ல என்னன்னு பார்ப்போம். கெட்டதுன்னா ஒரு சாதாரண விஷயம். ஃபஸ்ட் உதாரணமே, ஒருத்தனை அவதூறாக பேசுவதே கர்மா.
பேசுறது இப்போனா அவனை அடிக்கிறது, அவனை உதைக்கிறது, அவனுடைய தேவைகளை நீ பிடுங்கிறது, இதெல்லாம் சேர்ந்து வரும். அப்போ ஒருத்தனை நீ திட்டினாவே கர்மானா அப்போ நான் எப்படி தான் சார் பண்ண முடியும்? அவன் என்னை திட்டுற அளவுக்கு தானே சார் என்னை பண்ணுறான் அப்படின்னா, அவன் பண்ணுறான்னா அதை தூண்டுவது யார் செய்வாங்க? இறைவனுடைய ஆற்றல் ஒன்று செய்ய வைக்கும். நீ கர்மாவை வாங்கணுன்றதுக்காக தான் இறைவன் அவனுக்கு உன்னை திட்டுற ஏசற சொல்கிறாரு, திட்ட சொல்கிறாரு. அப்பயும் நீ என்ன பண்ணும்? கையெடுத்து கும்பிட்டு, அப்பா உங்கள்கிட்ட நான் திட்டு வாங்கணும்னு இன்றைக்கி என் தலையில் எழுதிருக்கு, நான் போய் வரேன் அப்படின்னு நீ என்னைக்கு உன்னுடைய மனநிலைமையை மாற்றி வெளியேறுகிறாயோ அந்த நிலையில்தான் உன்னுடைய கர்மாவை கழிக்க போகிறேன்னு அர்த்தம். அப்போ இந்த கர்மாவை எப்படிலாம் கழிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான தர்மம். உன் இடத்துல யார் கை நீட்டி எதை கேட்குறாங்களோ அதை நீ கொடுக்கலாம். நமக்கு ஒரு உதாரணத்தில் நீ பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் கர்ணன் ஒரு கதாபாத்திரம் இருக்குது. அந்த கர்ணன் இடத்துல யார் போய் எதை கேட்டாலும் கொடுத்துருவானா. அப்படியாப்பட்ட அந்த கர்ணனை படைத்த இறைவன் கூட காட்சி கொடுக்கறதுக்கு முன்னாடி தர்ம தேவதை வந்து காட்சி கொடுக்குறாளாம். அவனுடைய இறக்கும் தருவாயில் என்ன சொல்கிறான்னா, இந்த உலகத்திலேயே எத்தனையோ மானிடர்கள் இருந்தான், ஆனால் அந்த தர்மத்துக்குன்னு ஒருத்தன் இவன் மட்டும்தான் இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அப்படியாப்பட்ட கர்ணனையே கடைசியில் சூழ்ச்சியால் தான் என்ன பண்ணுறாங்க, சாவடிக்கிறாங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறான்னா, நல்லவன் தான், ஆனால் அவன் யார் கூட இருந்துட்டான், துரியோதனன் கூட இருந்துட்டான் அப்படின்னு சொல்லுவார். இப்போது கர்ணனை சாவடிக்க கூட கிருஷ்ண பரமாத்மா முடிவு செய்யவில்லை. ஆனால் கர்ணன் அந்த இடத்துல செத்தால் மட்டும்தான் தர்மர்கள் வெல்ல முடியும் அப்படின்னு ஒரு விஷயமே இருக்குது. அதனால் எந்த ஒரு சூழல்லையுமே தவறு செய்துட்டா கண்டிப்பாக அது கர்மா இருக்கும். ஆனால் நமக்கு சூழ்நிலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அந்த கர்மாவை பற்றி யோசிக்காதீங்க. ஆனால் அந்த தவறை மீண்டும் மீண்டும் செஞ்சிடாதீங்க. சூழ்நிலை நம்மளை தள்ளிவிடும், கர்மாவுக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்துரும். ஆனால் அந்த அன்னைக்கு அந்த சூழ்நிலையை நம்ம யோசித்ததுக்கப்புறம் மீண்டும் அந்த தவறை போய் செஞ்சிடக்கூடாது. இறைவன் அப்படியான ஒரு சில விஷயங்களை மட்டுமே நமக்கு ஆணித்தரமாக என்ன பண்ணுவார், அதுக்கான வழியை வகுத்து கொடுப்பார். எந்த வழி வகுத்து கொடுப்பார்? நீ கர்மாவை சேர்த்துக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ அந்த வழி எல்லாத்தையும் உனக்காக என்ன பண்ணுவார், ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி விடுவார். நீ போகிற பாதையில், அப்பா எனக்கு அந்த வேலை வேணாம், அதை க்ளோஸ் பண்ணிடுறேன், எனக்கு இந்த வேலை வேணாம், இதை க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், கர்மாவை சேர்த்துக்க கூடாதுன்னு முடிவு பண்ணால் அது எல்லாத்தையும் மூடிக்கிட்டே என்ன பண்ணணும், அந்த இறைவன் ஓப்பன் பண்ணி வச்ச அந்த கதவெல்லாம் மூடிட்டு உங்களுடைய பாதையாக இருக்கக்கூடிய நல்வழி நல் பாதையில் நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா இந்த கர்மாவை குறைக்கலாம். சார் ஏன் சார் நான் குறைக்கணும் கர்மாவை? கர்மாவை நான் குறைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அடுத்த ஜென்மம் நான் பார்த்துக்கிறேங்க, இந்த ஜென்மத்தில் நான் நல்லா இருந்தால் போதும். சரி, கரெக்டு, நீ நல்லா இருப்ப, பணம், புகழ், பேர், ஆசை எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கலாம். சரி, கரெக்டு. உன் வயிற்றுல உன்னோல் உருவாக்கப்பட்ட ஒரு சிசு இருக்குல்ல, அந்த ஜென்ரேஷன் அங்கே தானே இறைவன் அந்த இடத்துல தானே உனக்கு செக் வைக்கிறாரு. நீ உன்னோடு போயிட்டு இருந்தா பிரச்சனை இல்லையே, உனக்கு வம்சம் ஒன்று இருக்குல்ல, இந்த வம்சத்தையும் சேர்த்து தானே அந்த கர்மாவை சுமக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குறாரு இல்லை இறைவன். அதனால் நாம் என்ன பாவத்தை நம்ம செய்கிறோமோ அந்த பாவத்துக்கான தண்டனையும் நம்ம அனுபவிப்போம். அதோடைய கிஃப்டாக கொடுக்கக்கூடிய, அதாவது அந்த கர்மாவுக்கு ஏற்ற ஒரு சன்மானம் சொல்லலாம். அந்த சன்மானத்தை தன்னோட உன் வாரிசுக்கு கொடுத்துடுவார். இப்போ உன் அப்பா இருந்தாருப்பா, உன் அப்பா இத்தனை அக்குருமெல்லாம் பண்ணாருப்பா, அதனால் அதில் கொஞ்சம் நீ என்ன பண்ணு அனுபவி அப்படின்னு சொல்லி அந்த கிஃப்டையும் உன் பையன் உன் சங்கதிக்கு கொடுத்துருவாரு. அதனால் மனிதர்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இந்த ஜென்மத்தை நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சால் அடுத்து உன்னுடைய சங்கதிகள் அந்த கர்மாவோடைய வளையத்தில் சிக்கி சின்ன பின்னமாக ஆகிறதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதனால் நமக்கு முன்னாடி நிறைய பேர் நமக்கான விஷயம் நம்ம வாழ்வியல் முறையை நமக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு இந்த நாடு எடுத்துக்கோ. நம்மளாம் யாரை வழிபாடு பண்ணணும்? ஹிந்து கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிந்து கடவுள்கள் பார்க்குறோம். இந்த ஹிந்து கடவுள்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு முதல்ல பாருங்கள். அப்படின்னா அவங்க தர்மத்தை மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதர்மத்தை நமக்கு சொல்லி தரல. இப்போது வெளிநாடு இருக்குது, அங்கெல்லாம் வழிபாடு முறைகள் வேறு இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு கடவுள் வழிபாடு முறை அப்படின்னு அவங்க நம்மளை தாண்டி ஒரு விஷயம் அங்கே வழிபாடு முறை இருக்குது. அப்போ அந்த வழிபாடு முறையில் அந்த பகுதியிலலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரித்துண்டு இருக்குங்க. ஒரு 2 நாய், ஒரு 10 நாய் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு கரித்துண்டு பீஸ் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த ஒரு கரித்துண்டுக்காக அந்த 10 நாயே ஒருத்தரை ஒருத்தரை கடித்து சண்டை போட்டு பிச்சு அந்த கரித்துண்டை அனுபவிக்கிறதுக்கு ஒரு நாய் போகும். அப்போது மற்ற இடத்துல என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய இனம்தானே அவன், நம்மளுடைய மக்கள் தானே அவன் அப்படின்னு நினைக்காத. அனாவசியமாக ஒருத்தரும் ஒருத்தரும் குண்டு வச்சு சாவடிக்கிறது, போர் தொடுக்கிறது. இன்றைக்கி நம்ம வாழ்கிற பூமியில் அது நடக்குது. போர் ரெண்டு நாட்டுக்கு நடுவில் போர் நடந்துட்டுருக்கு. அப்போது எதுக்காக இந்த விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம்னா, நம்ம வாழ்வியலில் கர்மாவை நம்ம கழிக்கணும்னா இறைவன் நமக்கு முன்னோர்கள் மூலயமாக நமக்கு சொல்லி கொடுத்த பாடங்கள் நிறைய இருக்குது. அந்த பாடத்தை கவனிங்க, அந்த பாடத்தோட பின்பற்றுங்க. என்ன, நம்ம இறைவன் நமக்காக படைச்சிருக்கிற ஒரு சில விஷயங்களையும் நம்ம உதாசீனப்படுத்துகிறோம். இன்றைக்கி நான் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது கிடையாது. நாம் இந்த பிறவியில் கடைசி காலங்களில் நாம் இறைவனை சரணாகதி அடையணும் அப்படின்னா நமக்கு ஒரு வயசு, ஒரு 50 வயசு தான் இந்த பூமியில் வாழ நமக்கு தகுதி இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போகிற பாதை அனைத்துமே நல்பாதையாக இருக்கணும். இந்த பாதை ஒன்று மட்டும்தான் இறைவனை உன்னை கொண்டு போய் சேர்க்கும். அந்த இறைவனை நீ போய் அடையும் போது தான் உன் கர்ம பாவங்களை அனைத்தும் நிவர்த்தி பண்ணி அடுத்த பிறவி உண்டு. எப்படி உண்டுன்னா, அடுத்த பிறவி மட்டும்தான் இறைவனை நீ சரணாகதி அடையக்கூடிய பிறவி. சார், நான் எல்லா பாவத்தையும் நீங்கள் சொன்ன மாதிரி கர்மாவே இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சி வந்துட்டேங்க, ஆனால் இறைவனையும் நான் சந்திச்சிட்டேன், ஆனால் மறுபடியும் என்னை பிறவின்றீங்கண்ணா. ஆமாம், கண்டிப்பாக பிறவி உண்டு. பிறவியில் இறைவன் என்ன சொல்லுவார் அடுத்தது? நீ வந்து என்னுடைய நாமத்தை சொல்லு, என்னுடைய நாமத்தை பின்பற்று அப்படின்னு சொல்லி, அதாவது மக்களுக்கு உணர்த்த தான் அந்த காலத்திலே இறைவன் நல்ல ஞானிகளுக்கும் நல்ல ரிஷிகளுக்கும் காட்சி கொடுத்துருக்காரு. இந்த 63 நாயன்மார்களை பற்றி நம்ம என்றைக்குன்னா ஒரு விஷயம் அவங்கள பற்றி ஒருத்தருடைய விஷயம் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பார்த்துருக்கோமா? இல்லை. அந்த 63 நாயன்மார்களை எந்த மாதிரியான வாழ்வியலில் அவங்க பின்பற்றிருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை பார்த்தா கர்மாவை எளிய முறையில் நம்ம அகற்றிடலாம். செய்த பாவத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த பிறவியிலேயே பிராயச்சித்தம் சேர்த்துக்கலாம். அந்த வழியில் நம்ம நடக்கணும். இத்தனை நாட்கள் சொல்லுவாங்க, டேய் நாயா பேயா அலைய போகிறடா அடுத்த பிறவில்லைன்னு சொல்லுவான் எத்தனையோ பேர். அந்த மாதிரி நம்ம போக மாட்டோம், நாயாக பிறக்க மாட்டோம். ஆனால் மனிதனாக தான் பிறப்போம். ஆனால் மனிதன் நாய் படுற பாடை நம்ம படுவோம். இதுதான் அவங்க சொல்கிற ஒரு விஷயம். நீ அடுத்த ஜென்மத்தில் நாயாக பிறப்ப, அடுத்த ஜென்மத்தில் நீ மாடாக பிறப்ப, இது கிடையாது. பிறக்கும் பிறவி ஒரே பிறவி தான், மனித பிறவி. அது ஆணாக இருக்கும் பெண்ணாக இருக்கும்.
இந்த பிறவியை முழுமை அடைக்கணும் அப்படின்னா நீ இறைவனுடைய பாதங்களை சரணாகதி அடையணும். அது எப்படி நேராக வந்தோடனே அப்படியே அடைஞ்சிட முடியாது. பண்ண பாவத்தெல்லாம் தூக்கி வச்சுட்டு வந்துட்டு பண்ண முடியாது. அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அதுக்கான வழிமுறை எதுன்னா தான தர்மம். உங்கள்கிட்ட உனக்கு தேவையானது போக மிச்சத்தை நீ தானம் பண்ணு. அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்கங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எத்தனையோ கோவில்கள் இருக்குது. அந்த கோவில்களை நிலம் தானமாக கொடுத்துருக்கான். ஏன் நிலம் தானமாக கொடுத்துருக்கான்? நிலத்தை கொடுத்து என்ன பண்ண முடியும்? கோவிலுக்கும் நிலத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இருக்குது சம்பந்தம். எப்படி சம்மந்தம் இருக்கும்? அந்த நிலத்து மூலயமாக அறுவடை செய்யப்பட்டு உணவு தானியங்களை எடுத்துன்னு வந்து அந்த கோவிலில் பிரசாதமாக செஞ்சப்பட்டால் அந்த பிரசாதம் யாருக்கு விநியோகம் பண்ணுவாங்க? மக்களுக்கு விநியோகம் பண்ணுவாங்க. இல்லாதவங்களுக்கு அந்த விநியோகம் அங்கே அன்னதானமாக வழங்கப்படும். அந்த அன்னதானமாக வழங்கப்பட்டால் ஒரு ஆத்மா வயிறார சாப்பிட்டா என்ன சொல்லும்? பா எந்த மகராசனும் சாப்பாடு போட்டான் அப்படின்னு சொன்னால் அது யாரை வந்து சேரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலத்தை தானமாக கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தை வந்து சேரும். இப்படி அந்த கர்மாவை எந்த மாதிரியான சூழலை நம்ம கொடுக்கணும், பண்ணணும். தேவைக்கு ஏற்றது என்ன பண்ணுங்க? தானமாக கொடுங்க, தான தர்மம் பண்ணுங்க. நம்ம மனிதனாக வாழ்வதற்கான ஒரே வழி என்னன்னா, நம்ம எல்லா உயிர்களையும் நேசிக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய விஷயமே. இறைவன் எல்லா படைப்பும் படைச்சிட்டாங்க, எல்லா உயிரினையும் படைச்சிட்டான். அது எல்லாத்தையும் பாதுகாக்கணும்ல, அதெல்லாம் பராமரிக்கணும்ல. அப்போ அதை பராமரிக்கிறதுக்கு யாரை பண்ணணும்னா மனிதன் உருவாக்குறாரு இறைவன். மனிதன் வந்து என்ன பண்ணுவார்? இந்த உயிரினங்கள்லாம் பாதுகாப்பார், இந்த மரம் செடி கொடிகள்லாம் பாதுகாப்பார் அப்படின்னு மனித பிறவியை உருவாக்குறாரு கடைசியாக. இந்த மனிதன் உருவாக்கிட்டோம், பிறவி எடுத்துட்டான், மனிதன் இருக்கிறான். கொஞ்சம் காலகட்டம் போனால் அவன் பைத்தியக்காரன் மாதிரி தெரிஞ்சுட்டு இருக்கான். என்னடா பண்ண போகிறான்னு தெரில. அவன் மான்னு ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச வேலையை தான் செய்கிறான்னா அதுக்கப்புறம் வேறு எதுவும் தெரியல. அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தனா, இப்போ இவனுக்கு பேசுறதுக்கோ புரியறதுக்கோ ஒருத்தர் வேணும்ல. இவன் பேசணும், இவன் பேசுறத புரியறதுக்கு ஒருத்தர் வேணும்ல, இவன் பேச்சை கேட்கறதுக்கு ஒருத்தன் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பெண்ணை படைக்கிறான். அந்த பெண் எப்படியாப்பட்டவங்களா இருக்கணும்னா, ஒரு மனிதனை விட ஆற்றல் பெற்ற ஒரு பெண் சக்தி முழுமையான சக்தியை கொடுத்து ஒரு பெண்ணை படைச்சிடுறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எப்பயுமே சக்தி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். பெண்கள் வந்து சக்தி பெற்றவங்க, எல்லாத்துக்கும் அவங்க ஸ்டாமினராக இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ வேலை பண்ணுங்க, நீங்கள் ஒரு ஆண் வந்து 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா பெண்கள் 16 மணி நேரம் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு சக்தி கொடுத்துருக்காரு. ஏன் இறைவன் அந்த சக்தி கொடுத்துருக்காரு பெண்ணுக்கு மட்டும் அப்படின்னா, ஏன்னா கடைசி பிறவி பெண் தான். இந்த பெண்ணுக்கு அவ்வளோ ஒரு சக்தியை ஏன் இறைவன் கொடுக்குறாருன்னா, அவர்கிட்ட இருந்த மொத்தமான சக்தியையும் படைத்த ஒரு உருவம் தான் பெண். அது மாதிரி இந்த ஜீவராசிகளை பராமரிப்பதற்காக இறைவன் நம்ம என்ன பண்ணார், இந்த பூலோகத்துக்கு அனுப்புனார். ஆனால் அதை தவிர நம்ம மற்ற எல்லா வேலையும் செய்கிறோம். இயற்கையை அழிக்கிறோம், மரம் செடிகளை வெட்டுறோம், உயிரினங்களை அடிக்கிறோம், சாவடிக்கிறோம். அவங்க வாழ்கிற இடத்துல நாம் போய் நமக்கான வீடு கட்டுறோம். அதனால் இந்த வீடு வாசல் இது எல்லாமே நம்மளுடைய நிரந்தரம் கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்களாக இறைவன் செயல்படுறான்னு சொல்கிறாங்க. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே இதை நாளத்தையும் இறைவன் நமக்காக கொடுத்துட்டாரு. மனிதனுக்காகவும் இருக்கிற ஜீவராசிகளுக்காகவும் கொடுத்தாரு. ஆனால் ஒன்றே ஒன்றத்தை மட்டும்தான் அவர் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டார், அதுதான் நெருப்பு. எதனா ஒரு மனிதன் வந்து அப்படியே இப்படி இப்படி பண்ணோடனே அப்படியே நெருப்பு பற்றிக்குமா? பற்ற முடியாது. ஏன்னா அது இறைவன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டார். ஏன்னா இதையும் மனிதனோடு நம்ம இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் என்ன பண்ணுறான், இந்த நாட்டை சுடுகாடு ஆக்கிடுவான், இந்த உலகத்தையே சுடுகாடு ஆக்கிடுவான். அதனால தான் இந்த கர்மாவை வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயத்தை நம்ம கர்மாவை கழிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இறைவனை சரணாகதி அடையணும். நம்ம ஒரு மனிதனாக பிறந்துட்டோம்னா வீடு வாங்கிறது, கார் வாங்கிறது இது நம்மளுடைய வேலை இல்லை. மற்ற ஜீவராசிக்கு போய் பாருங்கள், எதனா ஒரு நாய் வீடு வாங்கியிருக்கா பாருங்கள், எதனா ஒரு நாய் பேரில் ஒரு வீடு ரிஜிஸ்டர் ஆகிருக்கா பாருங்கள், எதனா ஒரு மாடு வாங்கியிருக்கா பாருங்கள், ஒரு மாட்டு பேரில் எதனா ரிஜிஸ்டர் ஆகிருக்கா பாருங்கள், எதனா ஒரு இடம் கிடையாது. ஏன்னா அவங்களும் இதே பூமியில தான் பிறந்து இருக்காங்க, இதே பூமியில தான் வாழறாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னும் போது அவங்க வந்த வழி என்னவோ போகிற வழி அதே தான். அதனால தான் அவங்களுக்கு அந்த கர்மான்ற ஒரு விஷயமே அவங்களுக்கு கிடையாது. சப்ஜெக்டே அந்த கர்மான்ற சப்ஜெக்டே அவங்களுக்கு தெரியாது. மனிதனுக்கு மட்டும்தான் அந்த கர்மாவை தெரியறதுக்கு காரணம் என்னென்னா, அவன் வாழ்வியலில் அவன் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்காக ஆடம்பரத்தை விரும்புகிறான். ஆடம்பரத்தை விரும்புனதுனால என்ன பண்ணுறான்னா கர்மாவை சேர்க்குறான். கர்மாவை சேர்த்து சேர்த்து என்ன பண்ண போகிறோம், இதே தான் அடுத்து இதே ஜென்மம் தான் நமக்கு கிடைக்கும். நமக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் ராஜ வாழ்க்கை வராது. இன்றைக்கி ராஜாவாக வாழ்கிற மொத்த பேரும் யோசித்து பாருங்கள், அடுத்தது என்ன நிலைமைக்கு வரப்போகிறாங்கன்னா அது இன்றைக்கி தெரியலனாலும் அவங்க சங்கதிகள் அதுக்காக கண்டிப்பாக கஷ்டப்படும். அதனால் தயவுசெய்து வாழ்கிற கொஞ்ச நாளில் கர்மாவை சேர்த்துக்காத வாழ்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன்கிட்ட போங்க. உங்களுக்கு பிடிச்ச இறைவன் இருப்பார். இப்போ ஒருத்தருக்கு முருகர் பிடிக்கும், ஒருத்தருக்கு விநாயகர் பிடிக்கும், ஒருத்தருக்கு அம்பாள் பிடிக்கும், மாரியம்மன் பிடிக்கும், ஒருத்தருக்கு சிவபெருமானை பிடிக்கும், பெருமாளை பிடிக்கும். அப்படி இப்படி பிடிக்கிற கடவுள்கிட்ட என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஆத்மாவை பேச விடுங்க. உங்கள் ஆத்மா பேசினால் மட்டும்தான் அந்த இடத்துல என்ன ஆகும், நமக்கு கர்மாவை குறைப்பதற்கான ஒரு வழி கிடைக்கும். எனவே இந்த காணொலியை பார்த்த எல்லாருக்கும் இந்த கர்மாவை எப்படி குறைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இது மூலயமா ஒருத்தர் அதை பின்பற்றினா கூட நல்ல ஒரு விஷயமா நடக்கும்னு நினைக்கிறேன். எல்லா அருளும் இறைவனுக்கே. நன்றி, வணக்கம்.